கேழ்வரகை நல்லா வேக வச்சு உருட்டி ஒரு கோலிக்காய் போல ஒரு நெல்லிக்காய் போல உருட்டி கருப்பட்டி பாகில் மிதக்க விட்டிருந்தார்கள். அதற்கு அவர்கள் வைத்திருந்த பேர் குலுக்கு ரொட்டி. ஏன் குலோப் ஜாமுன் செய்யணும்? குலோப் ஜாமுன்ல மைதா மாவும் பாலும் இருக்கு, வெள்ளை சர்க்கரை இருக்கு. அதுக்கு நேர் மாற்றாக கேழ்வரகில் உருண்டையும் கருப்பட்டி பாகில் அது பொதிந்து கடந்ததை பார்க்கும்போது அவ்வளவு சுவை.
ரொம்பவே ஹெல்தியான குலுக்கு ரொட்டி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. குலுக்கு ரொட்டி செய்கிறது ரொம்பவே சிம்பிள். ஒரு பவுலில் ராகி மாவு எடுத்து ஒரு ஸ்பூன் நெய், ஒரு சிட்டிகை உப்பு, ஏல சுக்கு பவுடர், கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா சப்பாத்தி பதத்துக்கு நம்ம நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கணும். பிசைஞ்சு வச்ச மாவை குலாப் ஜாமுன் மாதிரி குட்டி குட்டி பால்ஸாக உருட்டி எடுத்து வச்சுக்கணும். ஒரு பக்கம் கருப்பட்டி பாகு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் ஜாகரி இல்லைன்னா ப்ரௌன் சுகரும் எடுத்துக்கலாம். இந்த பால்ஸை இட்லி பாத்திரத்தில் வச்சு ஸ்டீம் பண்ணியும் போடலாம். நான் டைரெக்டாக தான் போட்டேன், ஒட்டலை தனித்தனியாக தான் இருக்குது. இந்த பால்ஸை ஒன் பை ஒன்னாக அப்படியே பாகுக்குள்ளே இறக்கிட்டேன். ஒரு டென் மினிட்ஸ் அப்படியே நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். ஒரு பால்ஸ் எடுத்து பார்க்கும்போது நடுவில் வெந்திருக்கும். அப்போ நம்ம தேங்காய் பால் ஆட் பண்ணி சர்வ் பண்ணிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.